அல்லாஹ்வுடைய எல்லா சுன்னத்தும் காலம் எடுக்கும். அல்லாஹ்வுடைய எல்லா சுன்னத்தும் என்ன செய்யும்? காலம் எடுத்தே தீரும். காலம் எடுக்காத ஒரு சப்ஜெக்ட் இல்லை. இந்த பொதுவானதும் அதே போல விதிவிலக்கற்றது, எவருக்கு விதிவிலக்கற்றது, எந்த இடத்துக்கும் எந்த காலத்துக்கும் விதிவிலக்கற்றது. மாற்றம் அதை என்ன செய்யாது, அந்த முறைகள்ல மாற்றம் என்பதை முறைகள்ல மாற்றம் என்ன செய்யாது, இருக்காது. அதாவது நீங்க டெக்னாலஜியில வளர்ந்து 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 சுனாமி வருவதற்கு முன்னாலேயே நீங்க ஒரு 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 அதாவது ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முந்தைய எலர்ட்டை தெரிஞ்சு கொள்ற அளவுல அறிவு வளர்ந்துட்டுன்னு வைங்களேன். இப்போ நவீன டெக்னாலஜியெல்லாம் வளர்ந்துட்டு கருவிகளெல்லாம் கண்டுபிடிச்சிட்டானுங்க. அதனால புதிய ஒரு விஷயத்தை கொண்டு இவர்களை அழிப்போம்னு அல்லாஹ் அழிக்க மாட்டான். அதே வெள்ளம், அதே காற்று, அதே என்னது அழிவு தான். இதே சிஸ்டத்தில் அல்லாஹ் அழிப்பு. நீ டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்தாலும் சரி, அந்த எலர்ட் பண்ணக்கூடிய அந்த கூடாரத்தை தூக்கிட்டு என்ன செஞ்சிரு போகிற அளவுக்கு தான் அல்லாஹ்வுடைய இது இருக்கும். அப்போ என்ன செய்யறது? வரலாற்றில் சொல்லுவார்கள், அதாவது பொம்பே அப்படி என்று சொல்லக்கூடிய இத்தாலியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். நீங்கள் 7 மணி அதை படித்து பாருங்கள். ஒரு பெரிய சிட்டி அது. அதாவது கிறிஸ்துக்கு பின் 79 80களில், அதாவது ரோமானிய ஆட்சி கால பகுதி. கிறிஸ்துக்கு பின் என்ன, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த காலத்துக்கு பிறகு உள்ள அந்த காலப்பகுதியில் ஒரு ஒரு ரசூலாங்க பிறக்கிறது கிட்டத்தட்ட 500 வருடங்களுக்கு முன்னால் அந்த கிராமம் வந்து 1700களில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதில் அதை வந்து இப்போ நாங்கள் எங்களுடைய பார்வையில் அதை நம்ம என்ன சொல்லணும், அது அங்கிருந்து வந்த அதாபன்னு என்ன செய்யலாது, நம்ம சொல்ல இயலாது. ஆனால் அந்த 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 கிராமம் வந்து எரிமலை குழம்பு லாவாக்குது, எரிமலை குழம்புக்குள்ள அகப்பட்டுச்சு. எரிமலை குழம்புக்குள்ள அது அகப்பட்டுச்சு. அதாவது நாப்போலி கல்ஃப்னு சொல்லுவாங்க, இத்தாலியுடைய தென்பகுதி, ரைட்டா? அந்த கல்ஃபுடைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பெரும் கிராமம், அன்றைக்கே மிகப்பெரிய டெக்னாலஜிகளோட அது மிகப்பெரிய முன்னேற்றத்தோடு இருந்த கிராமம்னு சொல்லுவாங்க. அது ஒரு செகண்ட் 2 செகண்ட்ல 500 செல்சியஸ் வெப்பத்தில் அந்த கிராமம் அவரவர்கள் எந்த ஒரு சமிக்ஞையும் இல்லாம ஹிரோஷிமா நாகசாகிக்கு தானே அதுல வந்த அந்த பவர் இருக்குது, அதுல 1,00,000 பவர் அளவுல அந்த எரிமலை குழம்பு வந்து அப்படி அப்படி அழிஞ்சிக்கிறாங்க. எந்த அளவுக்கு அதை அழிஞ்சிக்கிறாங்க, அதாவது அவங்க ஒரு செகண்ட் யோசிக்க ஒரு சின்ன ஒரு இருட்டு, ஒரு சின்ன ஒரு அடையாளம் பழிய போகுது அப்படி, அது இல்லாம அந்த முழு கிராமத்தை அதை என்ன செஞ்சிக்கு மூடி. அப்போ புதுசாக அதை ரிசர்ச் பண்ண போற ஒரு டைம்ல அதுக்கு பக்கத்தில் அதை, அதாவது பொம்பேன்னா சொல்றாங்க அதுக்கு, அந்த சிட்டியை போய் அதை எடுத்தா சில அடையாளங்களை எடுக்கிறாங்க. அவங்க எந்த விதமான தயார் நிலைகள் கூட சிந்தனையில் அவங்களுக்கு என்ன செஞ்சதில்லை, ஒரு இருந்தது இல்லை. சிலருடைய அடையாளங்கள் எடுக்கிறாங்க, அப்படியே இருக்குது. கிட்டத்தட்ட 1000 1500 வருஷங்களுக்கு கூட எடுக்கிறாங்க, அப்படியே அடையாளங்கள்லாம். இது செஞ்சது மனிதன், சரியா? இந்த அதாவது இந்த மம்மிஸ் எல்லாம் இது அப்படியே இல்லை, எந்த ஏற்பாடும் இல்லை, அந்தந்த அடையாளங்க அங்கங்க அப்படி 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 என்ன செய்து இருக்குது. ஒரு செகண்ட் இதுக்கு muslim அறிஞர்கள், நாங்க ஈமானிய பார்வையில தானே பார்ப்போம், அவர் ஏத்திச பார்வையில பார்க்க மாட்டோமே. என்ன சொல்றாங்கன்னா, அந்த கிராமத்தை பற்றி கூடுதலாக சொல்லப்படக்கூடிய வரலாற்று செய்திகள், அடையாளங்கள் எல்லாம் இப்ப எடுக்கிறாங்க, அதை ஆராய்ச்சி செஞ்சு எடுக்கிறாங்க. கூடுதலாக அவர்கள் ஓரின, அதாவது என்னது, அந்த சேர்க்கையை சார்ந்த மக்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். பாலியல் விஷயங்களை பகிரங்கமாக செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த சமுதாயத்திற்கு என்னது, அந்த சமுதாயத்தின் மீது கோவப்பட்டிருக்கலாம். அப்ப அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா அந்த அழிவை என்ன செஞ்சிக்கலாம், ஏற்படுத்தியிருக்கலாம். இந்த அழிவை கூட நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அல்லாஹ் தஆலா முழு சமுதாயத்தை அங்கிருந்த மக்கள் எல்லோரும் கெட்டவர்கள் அல்லது எல்லோரும் மோசமானவர்கள் அல்லது என்ன ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஈமான் கொண்ட யாருமே அந்த இடத்துல என்ன செய்யல, இருக்கல, அழிந்தவர்கள்லாம் கெட்டவர்கள், இதுக்காகத்தான் அழிக்கப்பட்டார்கள் சொல்ல இயலாது, எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த அறிவை நாம் அப்படி சொன்னா அல்லாஹ்வுடைய சுன்னத்துக்கு என்ன அது மாற்றம். ஆனால் இந்த இடத்தை நம்ம பார்க்கிற டைம்ல அல்லாஹ்வுடைய அழிவுடைய வேகம் எப்படி இருந்தது, இவ்வளவு அந்த காலத்துல அது மிகவும் முன்னேற்றகரமான ஒரு சிட்டி அல்லாஹ் எப்படி அழிச்சிக்கிறான்னு வரலாற்று என்ன செய்யறோம் நம்ம பார்க்கிறோம். இதுக்கு ஈக்குவலான ஒரு சிட்டியை வரலாற்றுல என்ன செய்யறாங்க இல்ல, எரிமலை குழம்பால் அழிஞ்ச வேற ஒன்றையும் சொல்றாங்க இல்ல, அந்த அளவுக்கான ஒரு அழிவு வரலாற்று என்ன செஞ்சுக்க அதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹிரோஷிமா நாகசாக்கியுடைய அதனுடைய 1,00,000 மடங்குடா பாத்துங்க அப்படின்னு அந்த அளவுக்கான இப்படிப்பட்ட ஒரு நிலைமை அதுக்கு ஏற்பட்டிருக்குன்னா அல்லாஹ்வுடைய அந்த விஷயங்களை நம்ம புரிந்து கொள்வது, இந்த விஷயங்களை விளங்குவதற்கு மிக பிரதானமானது.